சர்வசாஸ்திராத்வி பீயூஷா சர்வவேதைக சத்பலா சர்வசித்தாந்த ரத்னாட்ய சர்வலோகைக திருப்ருதா சர்வபாகவத பிராண ஸ்ரீமத் பாகவத பிரபோ கலிதந்தோதித்தாதித்ய ஸ்ரீகிருஷ்ண பரிவர்த்தித பரமானந்த பாட்டாய பிரேம வக்ஷாட்சராயதே சர்வதா சர்வசேவியாய ஸ்ரீகிருஷ்ணாய நமோஸ்துதே. மதேக பந்தோ மத் சங்கின் மத் கௌரவ மன்மகாதன மன்னிஸ்தாரக மத்பாக்ய மதானந்த நமோஸ்துதே. அசாதி சாதி ததாயின் அதினோச்சதாகரா ஆனா முஞ்ச கதாச்சின்மாம் பிரேம்னா ஹிருத்கண்டயோஸ்புரா. மொழிபெயர்ப்பு. ஓ எல்லா வேத இலக்கியங்களிலிருந்தும் கடைந்தெடுக்கப்பட்ட அமிர்தமே, வேதங்களின் மிக முக்கியமான ஆன்மீக பழமே, எல்லா தத்துவங்களின் முடிவுகளான ஆபரணங்களை கொண்டவரே, உலக மக்களுக்கு ஆன்மீக பார்வையை கொடுப்பவர் மற்றும் வைஷ்ணவர்களின் உயிர் மூச்சாக விளங்குபவரே, பகவானே, நீர் கலியுகத்தின் இருளை போக்குவதற்காக உதித்த சூரியன். உண்மையில் நீர் எங்களிடம் திரும்பி வந்த கிருஷ்ணர். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, உங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். உங்களை படிப்பவர்கள் உன்னத ஆனந்தத்தை அடைவார்கள். ஏனெனில் உங்கள் எழுத்துக்கள் அவர்களுக்கு தூய பக்தி தொண்டை பொழிகின்றது. நீங்கள் பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாக இருப்பதால் எப்பொழுதும் அனைவரும் உங்களுக்கு தொண்டு புரிய வேண்டும். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, என்னுடைய ஒரே நண்பரே, என்னுடன் இருப்பவரே, என்னுடைய ஆசிரியரே, என்னுடைய மிகப்பெரிய சொத்துமாகவும் என்னை விடுவிப்பவருமாகவும் இருப்பவரே, என்னுடைய மரியாதை கலந்த வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, புனிதமற்றவருக்கும் புனிதத்தை வழங்குபவரே, மிகவும் வீழ்ச்சி அடைந்தவர்களை உயர்த்துபவரே, என்னை எப்பொழுதும் கைவிட வேண்டாம். கிருஷ்ணருக்கான தூய பக்தி தொண்டுடன் எப்பொழுதும் என் இதயத்திலும் தொண்டையிலும் தோன்றுவீராக. ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஸ்ரீமத் பாகவதம் பத்தாவது காண்டம், அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு, ஸ்ரீ கிருஷ்ணர் ஐந்து இளவரசிகளை திருமணம் புரிதல். கேள்வி பதில பார்த்துட்டு நம்ம இன்னைக்கு ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தை முடிக்கலாம். ஆஹ் முதல் கேள்வி, ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களை எங்கு கண்டார்? கிருஷ்ணபிரியா
கிருஷ்ணா மாதாஜி, தண்டவத் பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
நான் சொல்றேங்க மாதாஜி.
பாண்டவர்களை
ஹரே கிருஷ்ணா.
கிருஷ்ணபிரியா மாதா.
பாண்டவர்களை இந்திரபிரஸ்தம் என்னும் இடத்தில் சந்தித்தார். அந்த இந்திரபிரஸ்தமானது ஒரு பொட்டல் காடு, தரிசு நிலம் என்று சொல்லலாம். அதை திருதராஷ்டிரர் பாண்டவர்களுக்கு பிரித்து கொடுத்தார். அதை கிருஷ்ணரோட கருணையினால தர்மபுத்திரோட தர்மத்தினாலே அழகான இந்திரபிரஸ்தமாக ஆக்கினார்கள். ஹரே கிருஷ்ணா.
நன்றி கிருஷ்ணபிரியா மாதாஜி, அழகா சொன்னீங்க.
ஹரே
இந்திரபிரஸ்தம் ஒரு தரிசு நிலம், அந்த ஒரு ஒண்ணுமே எதுக்குமே தகுதி இல்லாத ஒரு நிலத்தை தான் துரியோதன கூட்டம் வந்து பாண்டவர்களுக்கு தந்தாங்க. ஆனா அதையும் அவர்கள் இந்திரபிரஸ்தமாக சொர்க்கமாக மாத்தினாங்க.
மாதாஜி, ஒரு சின்ன சந்தேகம் மாதாஜி.
கேளுங்க.
இன்றைய டெல்லி தான் அஸ்தினாபுரம். அப்படின்னா இந்திரபிரஸ்தம் எந்த பகுதி இருக்கு தெரிஞ்சது எனக்கு மறந்து.
நீங்க வேணா அப்புறம் சொல்லுங்க.
இல்ல டெல்லி இல்ல டெல்லி தான் இந்திரபிரஸ்தம்.
ம். ஓ, அஸ்தினாபுரம் தான் டெல்லின்னு நான் கேள்விப்பட்டேன்.
அஸ்தினாபுரம் இல்ல.
இன்னைக்கும் அது தலைநகரமா இருக்கு நம்மளுக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா.
நான் பார்த்துட்டு சொல்றேன் மாதாஜி. எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஆஹ் சரி மாதாஜி.
டெல்லி தான் இந்திரபிரஸ்தம்.
ஆஹ் ஓஹோ, சரி. ஹரே.
அஸ்தினாபுரம் வேற எங்கேயோ இருக்கு. அது எதுன்னு தெரியல.
ம்.
யாருக்கா தெரிஞ்சா சொல்லலாம்.
ஓ ஆ சரி.
துளசி மகாராணி மாதாஜி இல்லையா? வரல இன்னும். அவங்களுக்கு தான் எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரியும். சரி, ஆஹ் ரெண்டாவது கேள்வி, பாண்டவர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரை கண்டவுடன் எப்படி செயல்பட்டனர்? உதாரணத்துடன் விளக்குக. இப்ப சொல்லுங்க யசோதா மாதாஜி.
மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி.
யசோதா மாதாஜி லைன்ல நிக்கிறாங்க.
சரி.
யசோதா மாதாஜி.
ஒருவன் நான் சொல்றேங்க மாதாஜி.
ம் ம்.
ஒருவன் உணர்வற்றிருக்கும் பொழுது அவனது புலன்கள் செயற்படுவதில்லை. ஆனால் உடலுக்கு உணர்வு திரும்பியதும் எல்லா புலன்களும் உடனே விழிப்பு விழிப்படைந்து செயற்பட துவங்குகிறது. அதுபோலவே தன்னாகிய ஸ்ரீ கிருஷ்ணரை கண்டு சுறுசுறுப்படைந்த பாண்டவர்கள் உடனே எழுந்து நின்றனர். ஹரே கிருஷ்ணா.
எப்ப வந்து ஒருத்தர் உணர்வற்று இப்ப ஒரு கோமால இருக்கிறார் ஒருத்தர், இல்ல மயக்க நிலையில இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து மயக்கம் தெளியுது அப்படின்னும் போது புலன்கள் வந்து கண்ணு பார்க்கும், காது கேட்கும், பேச ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையை தான் பாண்டவர்கள் கிருஷ்ணர் இல்லாம வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். இப்ப கிருஷ்ணரை பார்த்த உடனே அவர்கள் உணர்வு பெற்ற புலன்கள் போல ஆனாங்களாம். அதுதான் வந்து ஒரு உதாரணமா சொல்லப்படுது. மூன்றாவது கேள்வி சாரதா மாதாஜி சொல்லுங்க. ஏனச என்ற சொல் எதை குறிக்கிறது?
ஆ,
ஏனச என்ற சொல் எதை குறிக்கிறது?
பாண்டவர்கள் ஒருபோதும் பாவிகளாக இருக்கவில்லை என்பதால் இங்கு ஏனசக என்ற சொல் கிருஷ்ணனின் பிரிவால் உண்டான துன்பத்தை குறிப்பிடுகிறது என்று சீல ஜீவகோஸ்வாமி விளக்கிறார். மேலும் அந்த மகிழ்ச்சியின்மை பகவானின் வாயால் இப்பொழுது மறை மறந்தது.
அஹ் சரியா சொன்னீங்க. இப்ப வந்து ஏனச அப்படின்ற ஒரு சொல்லுக்கு தனிப்பட்ட முறையில ஆஹ் மொழிபெயர்ப்பு பார்த்தோம்னா பாவிகள்னு வருது.
உம்
ஆனா அவர்கள் பாவிகள் இல்ல, பாண்டவர்கள் பகவானை பிரிஞ்சதுனால துன்பத்துல இருந்தாங்க அப்படின்னு பொருள் கொள்ள வேண்டும்.
உம்
ஏன்னா சில நேரங்கள்ல பொருள்களை பொருத்தி வச்சு சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. அதுக்குதான் ஆச்சாரியன் தேவை. நமக்கு வந்து ஏன் நம்ம பொருள் அஹ் மொழிபெயர்ப்பு நாமளே பண்ணிக்கலாமே, பாகவதம் வந்து சமஸ்கிருதம் தெரிஞ்சா படிச்சுக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி எழும். ஆனால் அந்த சூழ்நிலைக்கு எப்படி எதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு ஆச்சாரியர்கள் தான் தெரிவிக்கிறாங்க.
ஆச்சு.
அதனால ஜீவ கோஸ்வாமி இங்க அதை சொல்றாரு, பாண்டவர்கள் என்னைக்குமே பாவிகள் கிடையாது. அவர்கள் வந்து தூய நிரந்தர நித்தியமான சகாக்கள், கிருஷ்ணருடைய நித்திய சகாக்கள். அதனால அவங்களுக்கு ஏற்பட்டது வந்து பாவம் இல்லை, துன்பம்.
நான்காவது கேள்வி, ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களிடம் மரியாதை கொடுத்து எடுத்ததிலிருந்து நாம் என்ன அறிகிறோம்?
ஹரே கிருஷ்ணா.
மகேஸ்வரி மாதாஜி. மகேஸ்வரி.
ஹரே கிருஷ்ணாங்க மாதாஜி.
ம்.
பௌதீக உறவுப்படி கிருஷ்ணர் வந்து பாண்டவர்களின் ஒன்றுவிட்ட சகோதரர் ஆவார். அவர் வந்து அத்தை பசங்களாக இருந்த போதிலும் யுதிஷ்டரும் பீமரும் அவரை விட வயதில் மூத்தவர்கள் என்பதால் அவர்கள் பாதத்தில் பகவான் விழுந்து வணங்கினார். சம வயதான அர்ஜுனரை ஆற தழுவிக்கொண்டார். மேலும் தனக்கு இளையவர்களான நகுலன் மற்றும் சகாதேவனை சகாதேவனின் வணக்கங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். இதன் மூலம் நாம் மற்றவர்களை வயதுக்கேற்றாற்போல் மரியாதை தர வேண்டும் என்பதை நான் கற்றுக்கொண்டேன் Mataji. Hare Krishna.
Very good, very good, நல்லா சொன்னீங்க. நம்ம விட மூத்தவர்களுக்கு நம்ம வணக்கம் தெரியணும். நமக்கு சமமானவர்களை கட்டி அணைக்க வேண்டும்.
சரிங்க சரிங்க.
நமக்கு இளையவர்கள் வந்து நமக்கு வணக்கம் செலுத்தினா அதை ஏத்துக்கணும். நன்றி.
நன்றி.
ஐந்தாவது கேள்வி, கிருஷ்ணா கிருஷ்ண என யார் அழைக்கப்படுகிறார்கள்? அதற்கான காரணம் யாது?
ஹரே கிருஷ்ண மாதாஜி, பணிவான வணக்கங்கள் மாதாஜி. நான் சொல்றேன்.
சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
ஸ்ரீமதி திர ஸ்ரீமதி திரௌபதி கிருஷ்ணரிடம் பெரும் பக்தி கொண்டிருந்ததால் அவள் கிருஷ்ணா என்று அழைக்கப்பட்டாள். இது பெயரின் பெண் வடிவமாகும். மேலும் பகவானிடம் கொண்ட சிறந்த பக்தியினால் அர்ஜுனனும் கிருஷ்ண என்று அழை கிருஷ்ண என்று அழைக்கப்பட்டார். அதுபோலவே நவீன கிருஷ்ண பக்தி இயக்கத்தை சேர்ந்த பக்தர்களும் கிருஷ்ணாக்கள் என்று அடிக்கடி அழைக்கப்படுகின்றனர். எனவே கிருஷ்ண பக்தர்களை கிருஷ்ணரின் பெயராலேயே அழைக்கும் வழக்கத்திற்கு நீண்டதொரு வரலாறு உள்ளதாக காணப்படுகிறது.
நன்றி.
ஹரே கிருஷ்ணா.
சரியா சொன்னீங்க. அதனால கிருஷ்ண பக்தர்களையும் சில நேரங்கள்ல கிருஷ்ண அப்படின்னு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லலாம். திரௌபதி வந்து கிருஷ்ணான்னு ஒரு பேர் உண்டு திரௌபதிக்கு. ஆனா திரௌபதியும் கருப்பு தான். கருப்பா இருந்தாலும் கிருஷ்ணா தான். பாலகிருஷ்ணானா இளம் கிருஷ்ணன், இளம் கருப்பன் அப்படின்னு பேரு. அப்போ திரௌபதியும் கருப்பு தான். அதனால அதுக்கு அதனாலயும் இல்லை, அதனாலன்னு இல்லை, கிருஷ்ணருடைய பக்த என்றதுனால கிருஷ்ணா என்று அழைக்கப்பட்டாள். ஆறாவது கேள்வி, சாத்தியகி யார்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
மகேஸ்வரி சொல்லிட்டீங்க இல்லையா?
ஆ சொல்லிட்டு மாதாஜி.
சொல்லிட்டீங்கன்னா பேக் அடிச்சிருங்க.
நான் சொல்லட்டுமா மாதாஜி?
சொல்லிட்டீங்க பேக் அடிச்சிருங்க.
ஆ நன்றி
சாந்தா.
நான் சொல்லட்டா மாதாஜி?
ஆ விஜயலட்சுமி சொல்லுங்க. விஜயலட்சுமி.
சாத்தியகியும் பாண்டவர்களால் வரவேற்று பூஜிக்கப்பட்ட பின் மரியாதைக்குரிய ஓர் ஆசனத்தை ஏற்றார். பகவானின் மற்ற சகாக்களும் முறையான கௌரவிக்கப்பட்டு வெவ்வேறு இடங்களில் அமர்ந்தனர்.
அப்படி கிடையாது, சாத்தியகி யாருன்னு கேட்டேன்.
மாதாஜி. இதுக்குதான் மாதாஜி ஒரு ஆன்சர் கேட்டேன்.
மாதாஜி நான் சொல்லலாம் மாதாஜி.
அதான் மாதாஜி.
ஆ சொல்லுங்க.
ஹரே
கனிமொழி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கிருஷ்ணரின் தேரு ஓட்டக்கூடியவர் மாதாஜி.
கனிமொழி. ம்.
கிருஷ்ணரின் தேரு ரதத்தை செலுத்துறவர் மாதாஜி சாத்தியாய்.
ஓகே. யது வம்ச வீரர்.
மாதாஜி இன்னொரு இன்ஃபர்மேஷன் அதுக்கு தான்
ஆ.
ஆமா மாதாஜி, ஏன்னா ஒரு ஒரு வ- சுயம்பரத்துக்கு போகும்போது சாத்தியாயி கிருஷ்ணரின் ரதம் செலுத்துவோர்னு இருக்கு மாதாஜி.
கேட்டேன் மாதாஜி.
யதுவம்ச வீரர், நாராயண சேனையின் தலைவர்.
ஆமா.
தலைவர்.
நாராயண சேனைன்ட்டு கிருஷ்ணருக்கு சேனை இருக்குல்ல, அதுக்கு தலைவர் வந்து இவர் தான், சாத்தியகி தான்.
சேனாதிபதி.
தேரோட்டி, கிருஷ்ணருக்கு தேரும் ஓட்டுறார், அதே சமயத்துல நாராயண சேனையினுடைய தலைவர்.
சேனாதிபதி மாதாஜி. ம். சேனாதிபதி.
மாதாஜி அவரோட இன்னொரு பெயரும் யுயுதனன் தான் மாதாஜி.
கார்னர்.
சாத்தியகிங்கிறது அவர் இன்னொரு யுயுதன். அவர் வந்து யாதவ குலத்துல ஒரு மாவீரனாகவும் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனும் மிகவும் மரியாதையுடன் இருந்தவராகவும் ஒரு இதுல சொல்லியிருக்கும் மாதாஜி. அதனாலதான் கேட்டேன்.
நன்றி. ஆஹ் இருக்கலாம்.
நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஏழாவது கேள்வி, பகவான் தனது பக்தர்களுக்கு ஏன் விசேஷ கவனம் செலுத்துகிறார்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. ஹரே
ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க சிந்து.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ம்.
பகவத்கீதையில் சமூகம் சர்வபூதேஷு, நான் அனைவரிடமும் சமமாக நடந்து கொள்கின்றேன் என்று அவர் கூறுகின்றார். எனவே அனைத்து ஆத்மாக்களுடனும் பகவான் அன்பு பரிமாற்றம் கொள்ளும் அதே சமயம் அவரை தவிர வேறு எதையும் விரும்பாத ஆத்மாக்களிடம் அவர் விசேஷ கவனம் செலுத்துவது இயற்கையே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. ஏன்னா இப்ப அவருக்கு வந்து எல்லாருமே சமம்தான். ஏன்னா எல்லா ஜீவராசிகளும் அவரை நம்பித்தான் இருக்கு. ஆனா நீ இல்லாம நான் இல்லைன்னு சொல்ற ஜீவராசிகளுக்கு அவர் சிறப்பு கவனம் செலுத்துறது இயற்கை தானே அப்படின்னு சொல்றோம். எட்டாவது கேள்வி, மிருகபலி கலியுகத்தில் ஏன் தடை செய்யப்பட்டுள்ளது?
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சாந்தாமணி மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. வேத யாகங்களுக்கு மிருகங்களை அழித்தல், யாகங்களின் சக்தியினால் கொல்லப்பட்ட மிருகங்களுக்கு புது உடல்கள் கொடுக்கப்படுகிறது. அத்தகைய சக்தி என்ற வேதியர்களுக்கு இல்லை என்பதால் மிருகபலி வெறும் கொலை செயலாக மட்டுமே இருக்கும். இதனால் இதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா.
ஏன்னா அந்த மிருகங்களுக்கு புனர்ஜென்மம் செய்யக்கூடிய அளவுக்கு மந்திரம் ஓதுற சக்தி கலியுகத்துல யாருக்கும் இல்லை. சுத்தமான நெய் இல்லை, சுத்தமான இடம் இல்லை, சுத்தமா நல்ல மந்திரம் ஓதக்கூடிய வேதியர்கள் இல்லை. அப்ப எப்படி மிருகபலி கொடுக்க முடியும்? கலியுகத்துல கிடையாது மிருகபலி. அதை மீறி அவங்க செய்யறாங்கன்னா அதற்குரிய தண்டனையை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். ஒன்பதாவது கேள்வி, ஸ்ரீ கிருஷ்ணர் யமுனை நதியில் கண்ட பெண்ணை விசாரிக்க ஏன் அர்ஜுனனை அனுப்பினார்? மோகினி ரூபா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி, பணிவான வணக்கங்கள். இப்பெண்ணின் ஆழ்ந்த பக்தியை அர்ஜுனன் காண வேண்டும் என்று கிருஷ்ணர் விரும்பினால் அதன் அதனால் அவர் அர்ஜுனனை விசாரிக்கும்படி தூண்டினார். ஹரே கிருஷ்ணா.
சில நேரங்கள்ல பகவான் வந்து தன்னுடைய பக்தருக்கு இன்னொரு பக்தரை அறிமுகப்படுத்தி வைக்கிறார். பாருங்க என்னுடைய இன்னொரு பக்தர் எப்படி இருக்காருன்னு. அதனால அர்ஜுனனை அனுப்பினார். பத்தாவது கேள்வி, காலிந்தி யார்? அவள் எவ்வாறு விஷ்ணுவே சிறந்த கணவர் என்பதை அறிந்தாள்?
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
நிர்மல கமலா மாதாஜி. நிர்மல கமலா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. காளிந்தினி அஹ், சூரிய தேவரின் மகள். அவர் வந்து பகவான் விஷ்ணு அனைத்து வரங்களுக்கும் பிறப்பிடம் என்பதையும் தன் மனைவியின் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடியவர் என்பதால் மிக சிறந்த கணவர் என்பதையும் காளிந்தி சரியாக புரிந்து கொண்டிருந்தார். இதை வந்து ஸ்ரீ விஸ்வநாத சக்கரவர்த்தி வந்து சொல்லியிருக்காங்க.
இதை வந்து சொல்லியிருக்கிறார். Very good. சரி, காலிந்தியினுடைய ஒரு சகோதரன், சூரிய தேவனுடைய பெண்ணுன்னு சொல்றோம், அவளுக்கு ஒரு சகோதரன் உண்டு தெரியுமா?
யாருக்கு யார் ஒன்னா சொல்லலாம் பதில்.
ராகு ராகுன்னு ராகுன்னு நினைக்கிறேன் மாதாஜி.
யமராஜன் மாதாஜி. யமராஜன் மாதாஜி.
யமராஜ்.
யமதர்மராஜன்.
அஹ் யார் சொன்னது?
ஹரே.
சாந்தாமணி மாதாஜி. யமராஜன். சூரிய தேவனுக்கு அஹ், ரெண்டு குழந்தைகள். ஒண்ணு வந்து யமுனா, யம யம் யமுனா யமா. யாயாலே வரும், ஞாபகம் வச்சுங்க. யமுனா யமா அப்படின்னு பேரு. அடுத்த கேள்வி, காலிந்தியின் பிரார்த்தனை யாது? இன்னும் பிரார்த்தனை பண்றாங்க காலிந்தி, அது என்ன?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஆ சொல்லுங்க.
நான் எம் பதிம்பிரணே வீர தம்ருத்தே ஸ்ரீநிகேதனம் துஷ்யதாம் மே ச பகவான் முகுந்தோ அநாத சம்ஸ்ரயக.
ம்.
ஸ்ரீதேவியின் வசிப்பிடமான ஸ்ரீநிவாசை தவிர வேறு எதையும் வேறு எவரையும் கணவராக நான் ஏற்க மாட்டேன். அநாதைகளின் புகலிடமும் பரம்புஷமான அந்த முகுந்தன் என்னிடம் திருப்தி அடைவாராக என்று பிரார்த்தனை செய்கிறாங்க மாதாஜி.
நன்றி, நல்லா சொன்னீங்க. அடுத்த கேள்வி, காலிந்தியின் பக்தி பற்றி கூறுக.
ஹரே கிருஷ்ணா.
காலிந்தியினுடைய பக்தி எப்படிப்பட்டதா? சரஸ்வதி மாதாஜி சொல்லுங்க.
காளிந்தி மென்மையான இளம் பெண் என்ற போதிலும் கிருஷ்ணரை மணக்க அவள் மிகவும் உறுதி கொண்டிருந்தாள். இதனால் தன் அன்புக்குரியவர் வரும் வரை கடும் தவத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு மாளிகையை யமுனை நதியில் தன் தந்தையை கொண்டு கட்டச் செய்தாள். யமுனை நீரில் என் தந்தையால் கட்டித்தரப்பட்ட ஒரு மாளிகையில் நான் வசிக்கிறேன். பகவான் அச்சுதரை தரிசிக்கும் வரை நான் அங்கேயே இருப்பான் என்று பிரார்த்திக் கொண்டாள்.
காலிந்தி வந்து கடும் தவம் செஞ்சாங்க.
ஹரே.
அவங்களுடைய பக்தி வந்து அறக்குறை கிடையாது, பூரணமானது, அது தூய்மையானது, உறுதியானது. அதனாலதான் அர்ஜுனனுக்கு அந்த மாதிரி எப்படி இருக்காங்க பாருங்க அப்படின்னு காட்டுறதுக்காக அர்ஜுனனை போய் விசாரிக்க வச்சார். அடுத்த கேள்வி, பதிமூன்றாவது கேள்வி, விஸ்வகர்மாவை கொண்டு அற்புத நகரம் எப்பொழுது நிர்மாணிக்கப்பட்டது?
ஹரே
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ம் சொல்லுங்க நவமணி மாதாஜி.
நகரம்.
இந்த நகரம் காண்டவனம் எரிக்கப்படுவதற்கு முன்பும் பகவான் காளிந்தியை சந்திப்பதற்கு முன்பும் நிர்ண- நிர்மாணிக்கப்பட்டது என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி கூறுகிறார்.
காண்டவனம் எரிப்பதற்கு பின்பு.
முன்பும்
பின்பு.
பின்பு ஆஹ் பின்பு ஆமா ஆமா.
காண்டவனம் முதல்ல எரிச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் காளிந்திய பார்த்தாங்க.
பின்பும் பகவான் காளிந்தியை சந்திப்பதற்கு முன்பும்.
முன்பு. ஆ, சரி, நன்றி. அடுத்த கேள்வி, பகவான் காண்டவனத்தை யாருக்கு பரிசளிக்க விரும்பினார்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஆ சொல்லுங்க பத்மா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஒரு சமயம் ஸ்ரீ கிருஷ்ணர் காண்டவனத்தை வந்து அக்னி தேவனுக்கு பரிசீலிக்க விரும்பினார்.
விரும்பினார். Very good. அக்னி தேவனுக்கு இப்ப எரிச்சாங்க, ஒரு வனத்தை எரிக்கிறாங்கன்னா அது அக்னிக்கு தானே போகும். நன்றி. அடுத்தது, ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களுடன் தங்கியிருந்த பொழுது நிகழ்ந்த சம்பவங்களை வரிசை கிரமமாக கூறுக.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
அனிமா மாதாஜி சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களுடன் தங்கியிருந்த பொழுது நிகழ்ந்த சம்பவங்களை ஸ்ரீ சிவ- ஜீவ கோஸ்வாமி வரிசை கிரமமாக விளக்குகிறார். முதலில் காண்டவ வனம் எரிக்கப்பட்டது, பிறகு காலிந்தியின் சந்திப்பு நிகழ்ந்தது, அதன் பிறகு நகரம் நிர்மாணிக்கப்பட்டது, இறுதியாக சபா மண்டபம் பாண்டவர்களுக்கு பரிசளிக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இந்த சபா மண்டபத்தை யார் கட்டினது தெரியுமா? பின்னாடி வருது கேள்வி, அஹ் பார்க்கலாம்.
மயன் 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 மாதாஜி.
பதினாறாவது கேள்வி. மயன் மயன் அக்னி தேவன் அர்ஜுனனுக்கு கொடுத்த பரிசுகளை பட்டியலிடுக. அவ்வளோ பரிசு பாருங்க. பதில் சொல்லாதவங்க யாராவது வரணும், பதில் சொன்னவங்க எல்லாம் வேண்டாம்.
மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி. இந்திரா.
ஆஹ் சொல்லுங்க இந்திரா மாதாஜி. ம்.
ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. அக்னி தேவன் அரசே அர்ஜுனனிடம் மகிழ்ந்த அக்னி தேவன் ஒரு வில்லையும் வெள்ளை குதிரைகளையும் ஒரு தேரையும் குறைவுபடாத இரு அம்பார துணிகளையும் வில்லாளிகளால் பிளக்க முடியாத ஒரு கவசத்தையும் அவருக்கு கொடுத்தார்.
நன்றி நன்றி.
ஹரே கிருஷ்ணா.
சரியா சொன்னீங்க, எல்லாத்தையும் சொன்னீங்க. பாருங்க, பக்தர்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் தேவி தேவர்கள் தானா வந்து கொடுப்பாங்க. அர்ஜுனன் பக்தன், தேவி தேவரெல்லாம் வந்து வந்து விழுந்து விழுந்து இந்தாப்பா இந்த கிஃப்ட் வச்சுக்கோ, அந்த கிஃப்ட் வச்சுக்கோ. அதனால பக்தர்களாகிய நாம வந்து எந்த தேவி தேவர்களிடம் எதுவும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க எல்லாம் தானா தருவாங்க. பதினேழாவது கேள்வி, மயன் பாண்டவர்களுக்கு என்ன கைமாறு செய்தான்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஆ சொல்லுங்க.
அதாவது அர்ஜுனனால் விடுவிக்கப்பட்ட, காட்டு தீயிலிருந்து விடுவிக்கப்பட்ட மயன் மயன் என்ற அசுரன் அர்ஜுனனுக்கு ஒரு சபா மண்டபத்தை கட்டி கொடுத்தார்.
ஏன்னா அஹ், மாயாதவன் அப்படின்ற ஒரு அசுரன் இவன், அவனை கொல்லாம விட்டுடுறாங்க. அவன் அங்க அந்த காட்டுல இருக்கிறான். அப்ப அந்த நன்றி கடனுக்காக அவனும் வந்து கொஞ்சம் சற்றேறக்குரிய கொஞ்சம் ஆஹ், அஹ், அசுரர்கள் கூட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்டிட வல்லுநன், என்ன என்ன சொல்றது, ஆர்கிடெக்ட். அதனால இந்த மாயா அஹ், நிறைய மாயாஜாலம் காட்டக்கூடிய ஒரு மண்டபத்தை கட்டி கொடுக்குறான். இந்த மண்டபத்துல தான் வந்து துரியோதனன் அவமானப்பட்டது. அடுத்தது பத் பதினெட்டாவது கேள்வி, அவந்தியின் அரியணையை பகிர்ந்து கொண்டவர்கள் யார்? ஏன் அவர்கள் தங்கள் தங்கையை ஸ்ரீ கிருஷ்ணரை கணவராக ஏற்பதற்கு தடை விதித்தனர்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க சாந்தா லட்சுமி மாதாஜி சொல்லுங்க. ரொம்ப நாள் கழிச்சு.
அவந்தியின் அரியணையை பகிர்ந்து கொண்ட விந்தனுக்கு அனுவிந்தனும் துரியோதனனும் பின்பற்றுபவர்களானார்கள். அவர்களுடைய தங்கை மித்ரவிந்தையை கிருஷ்ணரிடம் கவர்ச்சி கொண்டிருந்த போதிலும் சுயவரத்தில் அவரை கணவராக தேர்ந்தெடுப்பதில் அவளுக்கு தடை விதித்தனர்.
ஏன்னா விந்தன் அனுவிந்தன் ரெண்டு ரெண்டு சகோதரர்கள்.
கௌரவர்
அவங்க வந்து துரியோதனனுக்கு நண்பர்கள். அதனால துரியோதன் எப்படி சிசுபாலனுக்கு அஹ், ருக்மி ருக்மி ருக்மிணியை வந்து சிசுபாலனுக்கு கொடுக்க ஆசைப்பட்டான், அந்த மாதிரி இந்த அன் விந்தன் அனுவிந்தன் ரெண்டும் இந்த மித்ராவிந்தனுடைய சகோதரர்கள். இப்ப அடுத்த கேள்வி, மித்ராவிந்தை யார்?
மித்ராவிந்தை யார்? அதுக்கு ஒரு டெஃபினிஷன் இருக்கு, அதனாலதான் கேக்குறேன். மித்ராவிந்தை யார்?
மாதாஜி சொல்றேங்க மாதாஜி.
நீங்க சொல்லிட்டீங்களே ராதா மாதாஜி.
சரிங்க மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சீதலா கேஷ்வி.
மாதாஜி
சரி, வனஜா சொல்லுங்க.
ஆ.
வனஜா மாதாஜி.
அரசர்கள் பார்த்து கொண்டு ராஜாதி தேவி என்ற அத்தை மகளும் ராஜகுமாரியுமான மித்ரவிந்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பலவந்தமாக எடுத்து
கிருஷ்ணருக்கு ராஜா தேவின்னு ஒரு அத்தை இருக்கிறாங்க. அந்த அத்தை மகள் அவ. பாருங்க, இப்ப வடநாட்டுல எல்லாம் அந்த அத்தை மகள், மாமன் மகள் அந்த மாதிரி திருமணமே கிடையாதுன்னு சாதிக்கிறாங்க. ஆனா பாருங்க, கிருஷ்ண லீலையிலே அது நடக்குது. அர்ஜுனன் வந்து சுபத்ரையை திருமணம் செய்து கொண்டான். அர்ஜுனன் அத்தை மகன், இது மாமா மகள் சுபத்ரை. அப்ப திருமணம் இந்த கசின்ஸ்ல இந்த என்ன சொல்றது, அத்தை மகன் மாமா மகள் இதெல்லாம் திருமணங்கள் வந்து இருந்தது. ஆனா இவங்க வந்து ஒத்துக்கிறது கிடையாது. வடநாட்டுல இப்ப ஒத்துக்கிறது இல்லை, அது மாதிரி இல்லவே இல்லைன்னு சாதிக்கிறாங்க.
வந்து எங்கன்னா போய் வெளியே ஓடிடுவா. அவளுக்கு நான் பாதுகாப்பு பாக்குறது தான் நான் சொல்றது தான் நீ அங்க உன்னை விடுறது.
உம் கோசல நாட்டின் மன்னர் யார்? அவருடைய மகளின் பெயர் யாது? கோசல நாட்டின் மன்னர் யார்? அவருடைய மகளின் பெயர் யாது?
நக்னஜித் மாதாஜி.
ம்
அவரோட அவரோட மகள் பேரு நாக்னஜீதி.
ம் சத்யா.
சத்யா.
சத்யா. இருபத்தி ஓராவது கேள்வி. கோசல நாட்டின் மன்னர் தன் மகளை திருமணம் செய்ய விரும்பும் வரன்களை சோதிக்கும் நிபந்தனையை ஏன் ஏற்பாடு செய்திருந்தார்? பதில் சொல்லாதவங்க யாராவது வாங்களேன். யாரும் படிக்கல போல் இருக்கு மத்தவங்க எல்லாம். ஒரு நாலஞ்சு பேர் தான் படிச்சிருக்காங்க. ம்
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
நீங்க ப நீங்க சொல்லிட்டீங்களே.
ஆமாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
வேற யாராவது பதில் சொல்லாத பக்தர்கள் வாங்களேன். வேற கூப்பிட்டா சரி. ரிப்புஹரா மாலினி மாதாஜி பதில் சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. கோசல் நாட்டு அரசர் வந்து இந்த சோதனையை எதுக்காக ஏற்படுத்துறாருன்னா கிருஷ்ணரை வந்து மருமகன் அடையணும், அதுதான் அவரோட நோக்கம். ஆனா வந்து அவரை மா ஏன்னா கிருஷ்ணரால மட்டும்தான், ஸ்ரீகிருஷ்ணர் மட்டும்தான் இந்த காளைகளை அடக்க இயலும். அதனாலதான் அந்த சோதனையை வைக்கிறாரு. ஆனா மாதிரி அந்த மற்ற தகுதி வாய்ந்த இளவரசர்களையும் அரசர்களையும் அவருக்கு மறுப்பதும் கஷ்டமா இருக்கும். அதனாலதான் அவர் கிருஷ்ணர் இருந்து தன்னோட பொண்ணு கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக இந்த சோதனையை வைக்கிறார்.
ஹரே கிருஷ்ணா.
நாக்னஜித்த நாக்னஜி நாக்னஜிதி அப்படின்ற சத்யாவை வந்து திருமணம் செய்து கொள்ள தகுதி வாய்ந்தவர் கிருஷ்ணர் மட்டும்தான். அப்ப அந்த சோதனை வந்து கொஞ்சம் கடினமா வச்சா யாரும் ஜெயிக்க முடியாது. அதுக்காக வைக்கிறாரு. கிருஷ்ணர் தவிர வேற யாரும் சோதி அதுல ஜெயிக்க முடியாது. அப்படித்தான் அந்த சுயம்பரம் திரௌபதிக்கும் வச்சது. அர்ஜுனனை தவிர வேற யாரும் அதை செய்ய முடியாது, அந்த மாதிரி வச்சாங்க. அது மட்டும் இல்லாம மற்ற மன்னர்கள்லாம் வந்து சண்டை போட்டாங்கன்னா இவரால் திரும்பி சண்டை போடுறதுக்கு இவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதனால ஒரு கடின கடினமான ஒரு பய ஒரு சோதனையை வச்சிடுறாரு. இது யாருமே ஜெயிக்க முடியாத மாதிரி. ம். அடுத்து இருபத்தி ரெண்டு.
மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஆஹ்
ஆண்டாள் பாசுரத்துல சொல்ற நப்பின்னை இவங்க தானா மாதாஜி?
இல்ல இல்ல நப்பின்னை ராதாராணின்றாங்க.
அது வேற நப்பின்னை.
இல்ல மாதாஜி, நான் கூட போன வாரமே நக்னஜித்தோட பேர் தான் நப்பின்னைன்னு கேள்விப்பட்டிருக்கேன் மாதாஜி.
ஏன்னா அங்க நப்பின்னை வந்து டாப் மோஸ்ட் இல்ல.
ஏன்னா நப்பின்னை கல்யாணம் பண்ணும்போது காளைகளை அடக்கித்தான் கல்யாணம் பண்ணதா சொல்றாங்க ஆண்டாள் பாசுரத்துல. அதனால அவங்கதான் இந்த சக்திங்கிற நக்னஜித்தா மாதாஜி.
நாக்னஜித் நப்பின்னைன்னு ராதாராணிக்கு ஒரு பெயர்னு யாரோ சொன்னாங்க.
இவங்களும் அத்தை மகதான் அப்படிங்கிறாங்க. யாரோட அத்தைன்னா அஹ் யசோதா மா மாதாவோட அண்ணன் பொண்ணா
நாக்னஜித்தா?
நப்பின்னை. நப்பின்னை வந்து யசோதா மாதாவோட அண்ணன் பொண்ணா. அந்த பொண்ணு வளரும் போதே ஏழு காளைகளையும் வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்களாம். இந்த காளையை அடக்குறவங்களுக்கு தான் பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா.
ஆ
யசோதா மாதா வந்து அவங்களோட அண்ணன் பையனுக்கு உம் அண்ணன் மகளுக்கு தான் நப்பின்னைக்கு கல்யாணம் பண்ற மாதிரி தகுதி சொல்றாங்க ஆண்டாள் பாசுரத்துல மாதாஜி. நப்பின்னை
நான் பாக்குறேன் நான் பாக்குறேன். நப்பின்னை நங்காய்
நப்பின்னை நங்காய் எழுந்திராய் நானாத நாவு.
திருவே திருவே தூளெழாய். ஆ நான் பாக்குறேன்.
உம்.
நான் எனக்கு தெரியல. நான் இது வரைக்கும் ராதாராணின்னு நினைச்சிருந்தேன் நப்பின்னைய. நாக்னஜித்தியா இருக்கலாம், சத்யா. சரி, பார்க்கலாம். அப்புறம் பகவான் காளைகளை அடக்க ஏன் ஏழு ரூபமாக விரிவடைந்தார்? பிரேமபூர்ண ஆ சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இளவரசி சக்தியை மற்ற ராணிகளுடன் போட்டியிட தேவையில்லை என்பதையும் அவளுக்கு காட்டுவதற்காகவே என்று ஸ்ரீல ஸ்ரீதர சுவாமி கருது கருத்துரைக்கிறார். ஹரே கிருஷ்ணா.
இப்போ ஒரு நிறைய க மனைவிகளை கொண்ட ஒரு கணவனை திருமணம் செய்து கொள்றா ஒரு பெண்ணுன்னா அவளுக்கு எப்படி இருக்கும்? இந்த கணவன் எனக்கு டைம் கொடுப்பாரா? ம் ஏ இத்தனை மனைவிகள் இருக்குதே அப்படின்னும் போது அது அவளுக்கு தெரியறதுக்கு, எத்தனை மனைவிகள் நான் திருமணம் செஞ்சாலும் அத்தனை மனைவிகளையும் நான் வந்து சமமாக பாவிப்பேன், அவங்களுக்கு எப்பொழுதும் அவங்களோட இருக்கிற இருப்பேன் அப்படின்றத காட்டுறதுக்கு ஏழா பிரிஞ்சாராம். இல்ல அந்த ஏழு காளைகளையும் ஒரே நிமிஷத்துல அவரால் தும்சம் பண்ணியிருக்க முடியும். ஆனா இதை வந்து தான் கட்டிக்க போற அந்த பெண்ணுக்கு வந்து தெரியணுன்றதுக்காக அது பண்ணியிருக்காரு. இருபத்தி மூன்றாவது கேள்வி, பொருள் கூறுக. சதுருஷம் விஸ்மிதக.
ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் சொல்லவா?
சரி சொல்லுங்க. அதான் யாரும் வரலையே. ஆ சொல்லுங்க.
அழகிய இளவரசி பகவானுடைய அற்புதமான உன்னத குணங்களை பூர்த்தி செய்யும் குணங்களை பெற்றிருந்ததால் அவள் பகவானுக்கு பொருத்தமான மணமகள் என்பதை சத்ருச்சிம் என்னும் சொல் சுட்டிக்காட்டுகிறது. விஸ்மிதா என்னும் சொல் மன்னர் நக்னஜித்தின் வாழ்வில் திடீரென்று நிகழ்ந்த பல அசாதாரணமான சம்பவங்களை கண்டு அவர் உண்மையாகவே ஆச்சரியமடைந்தார் என்பதை குறிப்பிடுகிறது மாதாஜி. ஹரே
திடீர்னு பகவான் வந்து தன் பொண்ணை கல்யாணம் பண்ணின்னு போறாருன்னா எவ்வளவு இருக்கும், எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷம் தான் இங்க வந்து விஸ்மித்த அப்படியே புலங்காங்கிதம், ஒரு பெரிய ஆனந்தம். பகவானே வந்து தன்னுடைய மருமகனா வராரு. அப்ப எவ்வளவு அவர் அந்த மன்னருக்கு எவ்வளவு சந்தோஷம் ஏற்பட்டிருக்கும். அதுதான் இங்க அந்த வார்த்தை சொல்லுது. இருபத்தி நான்காவது கேள்வி, பத்ரை யார்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க. பத்ரை
பத்ரை கேகய நாட்டு ராஜகுமாரியும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அத்தையான ஸ்ருத கீர்த்தியின் மகளும் ஆவார்.
மகளாகும். நன்றி, சரியா சொன்னீங்க. பகவான் லக்ஷ்மண்
மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப கிருஷ்ணருக்கு மூணு அத்தையாங்க மாதாஜி. குந்தி தேவி ஒருத்தர்.
நிறைய அத்தை, நிறைய அத்தை. ஏன்னா நிறைய அத்தை.
சரிங்க மாதாஜி.
அந்த இவனுடைய ஜராசந்தனுடைய அம்மா கூட அத்தை தான்.
சரிங்க மாதாஜி.
நிறைய பேர் இருக்கிறாங்க.
சரிங்க.
பகவான் லக்ஷ்மணையை எப்படி மணந்தார்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சொல்லுங்க சாந்தாமணி மாதாஜி.
அவளது சுயம்பர சடங்கில் தனியாக தோன்றிய கிருஷ்ணர் தேவர்களின் அமிர்தத்தை ஒரு முறை கருடன் பறித்து சென்றது போல் அவளை எடுத்து வந்தார். ஹரே கிருஷ்ணா.
சரியா சொன்னீங்க. சுயம்வரத்துல போய் ஜெயிச்சுன்னு வந்தார் லக்ஷ்மணைக்கு. இருபத்தி ஆறாவது கடைசி கேள்வி, ஸ்ரீ கிருஷ்ணர் மணந்த ஐந்து இளவரசிகளின் பெயர்களை கூறவும்.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே
மாதாஜி நான்
அனிமா
கிருஷ்ணா.
சொல்லட்டுங்களா?
அனிமா மாதாஜி சொல்லுங்க.
ஆஹ் சூரிய தேவனின் மகள் ஸ்ரீ காலிந்தி, ராஜாதி தேவி என்ற தன் அத்தையின் மகள் மித்ரவிந்தை, கோசல நாட்டின்
ம்
மகள் சத்யை, கேய நா கேய நாட்டின் ராஜகுமாரி பத்ரை, மத் மத்ர தேசத்து அரசின் மகள் லக்ஷ்மணை. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
வெரி குட். அஞ்சு பேரை திருமணம் செஞ்சாரு. பகவானுடைய எட்டு ராணிகள் ரொம்ப முக்கியமானவங்க. எட்டு சகிகள் முக்கியமான மாதிரி இந்த ஐந்து ராணிகள் அவங்களோட முன்னாடி அவங்களுக்கு முன்னாடி வந்து ருக்மிணி, சத்யபாமா, ஜாம்பவதி. ருக்மிணி, சத்யபாமா, ஜாம்பவதி, காளிந்தி, மித்ராரவிந்தா, சத்யா, பத்ரா, லக்ஷ்மணா. இந்த எட்டு பேரும் வந்து முக்கியமான எட்டு ராணிகள். அதுக்கப்புறம் மத்த பதினாறாயிரம் ராணிகள்லாம் அசிஸ்டன்ஸ் தான். மெயினா அந்த எட்டு பேர் தான் பக்தர்களுக்கு.
மாதாஜி சொல்லுங்க மாதாஜி, ஒரு தடவை சொல்லுங்க மாதாஜி. ருக்மணி, சத்யபாமா,
ஜாம்பவதி,
அப்புறம்
காளிந்தி, மித்ராரவிந்தை.
ம், நான் எழுதிக்கிறேன் மாதாஜி.
ஆ மித்ரா விந்தை. இப்ப இந்த பார்த்தோமே அஞ்சு பேரு.
ஆமா மாதாஜி.
காளி, மித்ரா விந்தை, சத்யா,
பத்ர.
Okay Mataji.
Lakshmana, அஹ், Bhadra, ந- ந- லக்ஷ்மணா, பத்ரைன்னு சொல்றோம்ல.
Thank you Mataji.
அஞ்சு எட்டு பேர். இந்த எட்டு பேர் முக்கியமானவங்க. யாருக்காவது இதுல ஏதாவது வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? இந்த பாடத்துல முடிச்சிட்டோம். ஐம்- ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயம் படித்து முடித்து விட்டோம். பக்தர்களுக்கு ஏதாவது கேள்விகள்? சரி, நம்ம அடுத்த பாடத்துக்கு போலாம். நன்றி. ஹரே கிருஷ்ணா.